ஹாய் காய்ஸ், இவர் பேர் வந்து சரவணன். நம்மக்கிட்ட வந்து டிரைவிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டாரு. ஸோ வந்து வண்டி வாங்கியிருக்காரு, ஓட்டிகிட்டு வந்து நம்மகிட்ட காமிக்கிறாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இதான் வண்டி மேக்ஸிமா, இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற மாடலு. ஸோ அந்த வண்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நான் ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி போட்டுறேன். நீங்கள் இப்போ வந்து கற்றுட்டு ஒரு 2 மாதம் இருக்குமா? ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும்ல. இப்போ நல்லா ஓட்டுறீங்களா? தைரியமாக நல்லா ஓட்டுறீங்க. இப்போ நல்லா டியூட்டிலாம் சவாரிலாம் பார்க்குறீங்கல்ல? சரி, ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க ஒரு சின்ன குட்டி ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ இதுதான் மேக்ஸிமா லேட்டஸ்ட் மாடலு. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்றாங்க இப்போது. ஆனால் இது வெயில் படாமல் இருக்கணுங்க சொன்னாங்களா? வெயிலில் நிப்பாட்டாதீங்க. ஸோ புதுசாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட்டு இப்போ எல்லாமே வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓல்டு மாடல் வந்து லெஃப்ட்டில் இருக்கும் சாவி போடுறது, இதில் வந்து ரைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து லெஃப்ட்டு தான் போகுது டக்குன்னு. ஸோ பிரேக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா சிஎன்ஜி டேங்க்கு. ஸோ நல்லாயிருக்கு. வந்து பின்னாடி ஸ்டெப்னி வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்ரி, வண்டி மற்றபடி எல்லாமே ஒன்று தான். ஸோ இதில் என்னென்னா வந்து சீட்டை வந்து மடிச்சிக்கலாம். இதில் ஒரு பெனிஃபிட் புதுசாக யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, சின்னதாக லாக்கு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கு நல்லா பெரிய இடம், சூப்பராக பக்காவாக இருக்குது, செம்மையாக. சரி, சின்னதாக ஒரு டிரைவ் போயிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சாவி போடுறது இங்கே போடுறோம். ஆன் ஆகிடுது. டிஜிட்டல் மீட்ரு தான் இது. ஸோ காரு கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது, பக்காவாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டார்ட்டு வந்து லேசாக தட்டினாலே ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அவ்வளோதான், ஜஸ்ட்டு ஒரு செகண்டு தான். ஸோ நல்லா இருக்குது. இதில் பாருங்கள், ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இப்போ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலே வந்து ரிவர்ஸு, அதுக்கப்புறம் நியூட்ரலு, அப்புறம் 1 2 3 4. ஸோ மற்றபடி இண்டிகேட்ரு, ஸோ இந்த பட்டனெல்லாம் ஒரே இது தான். ஸோ இந்த பட்டன்லாம் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பின்னாடி எடுக்கணும். ஒரே நிமிஷம் பிடிங்களா, தெரியுதுங்களா? ஸோ ரிவர்ஸ் வந்து ஜஸ்ட் அது முன்னால் தள்ளிட்டு ரிவர்ஸ், அவ்வளோதான். ஜஸ்ட் நம்ம வந்து அப்படியே ரிவர்ஸ் எடுக்கிறோம்.
ரிலீஸ் பண்ணுறது வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே ஜஸ்ட்டு நியூட்ரலு அப்புறம் ஃபஸ்ட்டு கியர் போட்டாலே அப்படியே ரிலீஸ் ஆகிடும். மறுபடியும் அதை வந்து ரிவர்ஸ் இதை அழுத்திட்டு போட்டோம்னா ஜஸ்ட்டு அவ்வளோதான். நல்லா இருக்குங்க ஃபஸ்ட்டு இருந்ததை விட. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டோம்னா அவ்வளோதான். வாவ், முன்னாடி வண்டியெல்லாம் கீழே குனிஞ்சு நம்ம தூக்கி வந்து இது போட்டு கிடக்கணும். இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கான்செப்ட்டு. பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது புது வண்டின்றதுனால. ஸோ கியர்லாம் அதே தான், நல்லா ஸ்மூத்தாக விழுது. இப்போது புது வண்டின்னா அப்படி தான் இருக்கும். ஸோ இதில் ரிவர்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்கல்ல, உட்காந்து ஓட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. மேடு பள்ளம் அந்தளவுக்கு தெரியலையேங்க, முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லையே. ஷாக் ஆப்சர்லாம்
ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதான் பழைய வண்டியில் முன்னாடியே ரெண்டு பக்கம் இருக்குது. பட் ஆனால் அதை விட நல்லா இருக்குது இப்போது. இது ரேட் என்ன வருது சொன்னீங்க?
3.20.
நெட் கேஷ் குத்து எடுக்கிற மாதிரி இருந்தால் 3.20லேருந்து 3.25க்குள்ளே.
3.30 இஎம்ஐனா.
ஓ, இஎம்ஐனா அது ஒரு ரூபா கிட்ட போட்டுருவாங்களே எக்ஸ்ட்ரா வட்டியை.
கேஷே 3.30 இஎம்ஐனா.
இஎம்ஐனா.
13 நாளாக வட்டி.
வண்டி பழைய வண்டியோட வெயிட் நல்லா அதிகமாக கொடுத்த மாதிரி இருக்கே. ஸோ நம்ம ஆள் வந்து புதுசாக டிரைவிங் கிளாஸ் வந்திருக்காரு. நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திருப்பூர்ண்ணா.
திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ 2 கிளாஸ் முடிஞ்சிச்சு, இப்போ 3ஆவது கிளாஸ் எடுக்கிறோம். வாங்க உட்காருங்க. ஸோ நான் இப்போ ஓட்டி பார்த்ததில் வந்து ரிவர்ஸ் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வேறு என்ன பிரேக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பிரேக்கும் இப்போ பாடியை கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க.
இன்ஜின்னும் அதே மாதிரி தான் இருக்குது. அதான் ECM board இந்த இருக்குல்ல. ஸோ ஆயில் செக் பண்ணுறதுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஈஸியாக இருக்கிற மாதிரி இல்லை.
பைக்கில்
அதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அந்த வண்டியில்.
இருக்க மாதிரி அப்படியே எடுத்து பாட்டு.
அதான் ஜஸ்ட்டு நம்ம இப்போ இது பண்ணாலே ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த பழைய வண்டியில் வந்து இந்த இடத்துல இப்படி வரும்னு நினைக்கிறேன் சைலன்சர். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பாய். ரிவர்ஸ் தாங்க ஆசமாக இருக்குது. சிம்பிளாக இருக்குது இது ரிவர்ஸ் போகிறது. எந்த கஷ்டமும் இல்லாமல் மாற்றிக்கலாம். Okay, bye bye.